ஹிஜாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு, ஹிஜாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன். இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்? செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி பேச என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
அஹ் கொஞ்சம் அவர் அவர் அவரு அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
ஆ நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும். ஆ
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? எது சார் ஜாதி அடையாளம்? இங்கே பாருங்க, இப்போ இருங்க, சத்தியம் இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்கள் பேசினா கரெக்டு.
ஆ இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க.
நெத்தியில் திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னால் ஹிஜாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு, ஹிஜாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன். இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected இது திரு சொல்லியிருக்கு. இருங்க, செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி பேச என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
அஹ் கொஞ்சம் அவர் அவர் அவரு அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
ஆ நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும். ஆ
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா.
நெத்தியில் மத அடையாளங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கே எதிர்ப்பாக இருக்கு சார். எது சார் ஜாதி அடையாளம்? இங்கே பாருங்க, இப்போ இரு- இருங்க சத்தியம் இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்கள் பேசுனா கரெக்டு.
ஆ இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
ஆ இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்கிறேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன். அதனால் அதனால் அதை அதை ஏற்றுக்க முடியாது.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அப்புறம் நெற்றியில் திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நித்த திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினண்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே, ஜாதி வேற்றுமையே.
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ம- ம- ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected. That is our stand. உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். உங்கள்
சரி, ஆ
இந்த இதை நாம் ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யூ யூ அ- மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்
The state government should reject Justice Chandru's recommendations. அவ்வளோதான். இது எங்கள் ஸ்டாண்டு. நீங்கள் உங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வேணால் போடுங்க, அதை வந்து இங்கே வந்து சர்ச்சையாகக்கூடாது. இவ்வளோ மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
DMK என்ன சொல்றாங்கன்னா, இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க. ஏடிஎம்கே கூட எட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. BJP ஒரு இடத்துலயாவது வந்திருக்கான்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு ஆ இல்லை ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு.
எண்பது எண்பது இடங்கள்
ஒன்னாவது முதல்ல வந்து.
இருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, பதில் சொல்கிறேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்கிறேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால் திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்குது, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.